என் மனைவி அடிக்கடி சில காரியங்களை அவங்க அம்மாவை பற்றி சொல்லிகிட்டே இருப்பாங்க என்கிட்ட. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, இத்தனை வருஷம் கழிச்சு கூட இதெல்லாம் ஞாபகம் வச்சுருக்காங்களேன்னு நான் நினைப்பேன். அவங்க சொல்லுவாங்க, டெய்லி காலையில் அவங்க சமைச்சு முடித்த உடனே அவங்க ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில், ஒரு மிஷன் ஸ்கூலில் தான் அவங்க வந்து ஒரு ஹெட்மிஸ்ட்ரஸாக இருந்து அவங்க ரிட்டையர் ஆனாங்க. அவங்க வந்து அந்த ஸ்கூலில் படித்த பெரும்பாலான பிள்ளைகள் வந்து ஃபீஸ் கூட கட்ட முடியாமல் ஏழை பிள்ளைகள் தான் அங்கே படித்தாங்க. அப்போ என்னுடைய மாமியார் என்ன செய்வாங்களாம், என் மனைவி சொன்னது சொல்கிறேன், அவங்க என்ன பண்ணுவாங்களாம், காலையில் சாப்பாடு செஞ்சுட்டு அதில் ஏதாவது கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா உடனே அதை பேக் பண்ணுவாங்க. பேக் பண்ணி அந்த இட்லி, சாம்பார், அதுக்கப்புறமா குழம்பு, கூட்டு எது இருந்தாலும் எடுத்துகிட்டு போயிட்டு 2 பை நிறைய தூக்கிட்டு போவாங்க. தூக்கிட்டு போனால் இவங்களாம் கேட்பாங்க, ஏம்மா இப்படி தூக்கிட்டு இப்படி சுற்றுறீங்க, இவ்வளோ வெயிட்டை தூக்கிட்டு போகிறீங்க அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்லுவாங்களாம், இல்லை அங்கே நிறைய ஏழை பசங்க இருப்பானுங்க, சாப்பாடு கூட சாப்பிடாம காலில் வெறும் வயிற்றுல வருவானுங்க, அவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும். போகிற வழியில் கொய்யாக்கா அது இதுன்னு எதையாவது வாங்கிட்டு பையில் போட்டுக்கிட்டு எல்லாருக்கும் வெட்டி வெட்டி கொடுப்பாங்களாம், சாப்பிடுங்களா. சில பேர் பசங்க பசியாக இருந்தால் வந்து நிற்பானுங்களாம், டீச்சர் எதாவது எடுத்துகிட்டு வந்தீங்களா டீச்சர் கேட்பாங்க, அதை கொடுப்பாங்களாம். என் ஒய்ஃப் சொல்லுவாங்க, நானும் போயிருக்கேன். இப்போ அவங்க வீடு வந்து தாம்பரத்தில் சிட்லப்பாக்கம்னு ஒரு இடத்துல இருக்குது. அந்த சிட்லப்பாக்கத்துலேருந்து அப்போ வந்து அவங்க வீட்டிலேருந்து ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு அங்கேருந்து அவங்க பல்லாவரத்துக்கு ஸ்கூலுக்கு போகணும். இந்த சிட்லப்பாக்கம் அவங்க வீட்டிலேருந்து பல்லாவரம் அந்த சிட்லப்பாக்கம் வந்து என்ன ஸ்டேஷன் அது, என்ன குரோம்பேட்டா சானிட்டோரியமா, சானிட்டோரியம் ஸ்டேஷன் ஒன்று இருக்குது பக்கத்தில். அந்த சானிட்டோரியம் ஸ்டேஷன் வர்றதுக்கு எப்படி ஒரு 3 கிலோமீட்டர் இருக்கும். அப்போ என்னுடைய மாமனார் வந்து அப்போல்லாம் ஆட்டோக்கெல்லாம் கம்மி தானே காசெல்லாம், 10 ரூபா கொடுத்து சொன்னாங்களாம், நீ ஆட்டோவில் நடந்து போயிடு, ஆட்டோவில் போயிடு, நடந்து போகாதன்னு சொல்லுவாங்களாம். எங்கள் மாமியார் என்ன பண்ணுவாங்களாம், அந்த ஆட்டோவுக்கு வந்து காசு கொடுத்தாலும் அந்த காசை யூஸ் பண்ணாமல் அந்த காசுக்கு ஏதாவது பொருளை வாங்கிட்டு அந்த ஏழை பிள்ளைகளை கொண்டு போய் கொடுப்பாங்க. சில வேளையில் என்னுடைய மனைவியும் வந்து சின்ன வயதில் இருக்கும்போது அவங்க ஸ்கூலுக்கு அவங்களோட போவாங்களாம். போயிட்டு திருப்பி வரும்போது, அம்மா கால் வலிக்குதுமா, ஏதாவது ஆட்டோவில் போகலாமா அப்படின்னா, ஏ சும்மா நடந்து வா, இந்த வயசில் உனக்கு நடக்கிறதுக்கு என்ன கால் வலி, அம்மா அப்பா தான் காசு கொடுத்தாங்கல்ல, அந்த காசையாவது நீ எதுக்கு நீ ஆட்டோ கொடுக்காம என்னை நடத்தி வர வைக்கிற அப்படின்னு கேட்டா, இல்லை இல்லை, அந்த 10 ரூபாய் 20 ரூபா வச்சு ஏதாவது வாங்கி பிள்ளைங்களுக்கு கொடுத்தா அவன் பசியாக இருப்பான்ல, அவன் பாவம், அவனுக்கு கொடுப்போம், அவனுக்கு கொடுப்போம். அவ பாருங்க அந்த சுபாவம் பாருங்க. நான் கவனிச்சேன், என் மனைவிட்டு நான் பார்த்துருப்பேன், செலவுக்குன்னு ஒரு காசை கொடுத்துருப்பேன், இந்த வாரத்துக்கு செலவுக்குன்னு காசை கொடுப்பேன். 4 நாளில் வந்து நிற்பாங்க, காலி ஆயிடுச்சுன்னுவாங்க. என்ன காலி ஆயிடுச்சுன்னா இப்போ தானே கொடுத்தேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இல்லை அந்த சிஸ்டர் வந்தாங்க, அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு கொடுத்துட்டேன், இவங்களுக்கு கொடுத்துட்டேன். இது எங்கேருந்து வந்துச்சுன்னு கேட்டால், ஒரு தாய் வந்து அந்த கொடுக்கிற சுபாவத்தை தன் பிள்ளைக்கு முன்பாக உட்கார வச்சு பாடம் எடுக்கலை. ஆனால் அதை கொடுக்கிறத பிள்ளைங்க பார்த்துட்டே இருக்கும்போது அவங்களுக்குள்ள என்ன வந்துடுது, கொடுக்கணும்னு வந்துடுது. எங்கள் டேடியை நான் ரொம்ப பார்த்துருக்கேன். அவங்க பக்கத்துலேருந்து பார்த்தா அவங்க ஆண்டவர் கிருபையில் ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்டாங்க. ஜனங்கள் வந்து தாராளமாக அவங்களுக்கு கொடுத்தாங்க. ஆனால் அவங்களுடைய இருதயம் எப்பவுமே எப்படி இருக்கும்னா, கொடுக்கறதுலேயே அவங்க வாஞ்சையாக இருப்பாங்க. அநேக முறை ஊழியக்காரர்களை கூப்பிட்டு இதை போய் அவங்களுக்கு கொடுத்துருவாங்க, இவங்களுக்கு கொடுத்துருவாங்க, இதை செய்யுங்க அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு கர்த்தருடைய கிருபையினால் அதே பார்த்து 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 எனக்கு இந்த சேமிக்கிற ஒரு விருப்பமே எனக்கு வராது. ஒரு காசு சேர்ந்துருச்சு, ஒரு நல்ல காணிக்கை வந்துச்சுன்னா அதை அப்படியே நம்ம சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினைக்க வராது. தேவை உள்ளவங்க இருக்காங்களா, வீடு கட்டி கொடுப்பா, அவங்களுக்கு அந்த உதவி செஞ்சிரு. அது எங்கேருந்து வந்து நான் திரும்பி பார்த்தேன்னா, எங்கள் டேடியும் மம்மியும் அதை செய்கிறத நான் பார்த்துட்டே இருந்தேன். அவங்க எப்போ பார்த்தாலும் அதை கொடுப்பாங்க. யாராவது ஏழைங்க வந்தாங்கன்னா, திக்கற்றவங்க வந்தாங்கன்னா, விதவைகள் வந்தாங்கன்னா எடுத்து எடுத்து கொடுத்துட்டே இருப்பாங்க. அதை வந்து அவங்க சொல்லலை அப்போல்லாம், இப்படி தான் நான் கொடுக்குறேன், அப்படி தான் கொடுத்தேன், இந்த மாதிரி இப்படி கொடுக்கணும் அப்படிலாம் அவங்க வாயத்திலிருந்து எனக்கு எதுவுமே பாடம் எடுக்கல. ஆனால் பார்க்க வைத்தார் ஆண்டவர். அதை பார்க்க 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 நமக்குள்ளே என்ன வந்துடுது, அந்த சுபாவம், நம்மளும் கொடுக்கணும் கொடுக்கணும் கொடுக்கணும், அந்த வாஞ்சை வந்துடுது. நான் சொல்லுவேன், இந்த கொடுக்கிறது அப்படின்றது நம்ம வீடுகளுக்குள்ள இருக்கணும். சில வீடுகளில் பேச்சே எப்படி இருக்குன்னு கேட்டா, ஏ அவங்களெல்லாம் கொடுக்காத பேச்சு, மாமியார் கொடுக்காத கொடுக்காத ஒன்றும் கொடுக்காத, பிள்ளை பார்த்துட்டே இருக்கு, என்னடா இப்படி சொல்றாங்க, அப்படிதான் கொடுக்கக்கூடாது போல இருக்கு. அந்த பிள்ளை வளரும் போது என்ன பண்ணாது, இதுக்கு மேலே டபுள் மடங்கா சொல்லும், கொடுக்காத கொடுக்காத கொடுக்காத. தமிழ்ல ஏதோ சொல்லுவாங்கல்ல, இதெல்லாம் எங்கள் மனைவி சைட்லேருந்து வர்றது தான், எனக்குலாம் எதாவது தெரியாது. அவங்க தான் பழமொழி நாயகன். அவங்க என்னமோ சாப்பிட்ட கையினால காக்கா கூட விரட்ட மாட்டாங்களாம் சில பேர். அதுலேருந்து ரெண்டு பருக்க விழுந்து அது சாப்பிட்டு போயிட போகுதுன்னு சாப்பிட்ட கையில் காக்காவை கூட என்ன பண்ண மாட்டாங்களாம், விரட்ட மாட்டாங்களாம். அந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க. கொடுக்கறதுனாலே அவங்களுக்கு முடியாது. நான் சொல்லுவேன், வீடுகளுக்குள்ள ஒரு நல்ல பழக்கம் இருக்கும். ரெபெக்காள் பார்த்தீங்கன்னா அந்த கொடுக்கிற ஒரு சுபாவம், மற்றவங்களுடைய தேவைகளை சந்திக்கணும், நம்முடைய தேவைகளை பின்னால வைக்கணும், மற்றவர்களுக்கு முதலிடம் கொடுக்கணும், இரக்கம் காட்டணும், கருணை காட்டணும், அன்பா இருக்கணும். அந்த ஒரு சுபாவம் ஒரு குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். பாருங்க, ரெபெக்காள் தான் இப்படின்னு பார்த்தா ஈசாக்குக்கும் அந்த ஒரு நல்ல சுபாவம் இருந்திருக்கு பாருங்களேன். மற்றவர்களுடைய தேவை நேரத்தில் இறங்கணும் அப்படின்ற ஒரு சுபாவம். நீங்க ஆதியாகமம் 25ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் வாசிப்பீங்களான்னா, மலடியாயிருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான். கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார், அவன் மனைவி ரெபெக்காள் கர்ப்பம் தரித்தாள். இது வந்து உங்களுக்கு இதுல என்ன பாஸ்டர் கொடுக்கிறது இருக்குன்னு நீங்க யோசிக்கலாம். ஆனா அந்த ஈசாக்குடைய இருதயம் எப்படி இருந்ததுன்னா பாருங்க, அந்த காலத்துலலாம் இப்போ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல்ல வந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கிறோம்னா, ஒருவருக்கு பிள்ளை இல்லை அப்படின்னா அது வந்து மனைவிக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, கணவனுக்கும் என்ன இருக்க முடியும், குறைபாடு இருக்க முடியும்ன்றது இன்றைக்குள்ள மருத்துவம் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. ஆனா அன்றைக்கு அப்படி கிடையாது.
அன்றைக்கு குழந்தை பிறக்கலைன்னா முழு குறையும் யார் மேல சொல்லுவாங்கன்னா மனைவி மேலதான் சொல்லுவாங்க. அதனாலதான் கணவனை மலடின்னு சொல்ல மாட்டாங்க, மனைவிக்கு மலடினே பேர் வச்சிருவாங்க. ரொம்ப மோசம் அது அந்த காலம். ஏன்னா அவங்களுக்கு இந்த விஞ்ஞானமும் தெரியாது. அவங்க அதனால குறைய மொத்த பழிய மனைவி மேல சுமத்துவாங்க. அநேக இடங்கள்ல ஈவன் பைபிள்லே கூட பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்கலைன்னா சில பேர் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்காங்க, உதாசீனப்படுத்தப்பட்டிருக்காங்க, சில பேர் பரிகாசம் பண்ணப்பட்டிருக்காங்க, சில பேர் தள்ளி வைக்கப்பட்டு அவர்களுக்கு பதிலாக வேற ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி திருமணம் செய்யறாங்க. இது இன்றைக்கு வரைக்கும் சில வீடுகளில், சில ராஜாக்கள் குடும்பங்கள்ல, ஏன் நம்முடைய சமுதாயத்தில் கூட சில கதைகளை நான் கேட்டிருக்கேன். கல்யாணம் ஆகி குழந்தை இல்லை உடனே விவாகரத்து பண்ணிட்டு வேற ஒரு பெண்ணை திருமணம் செய்கிற அவலங்கள் இன்றைக்கு நடக்குது. ஆனா அப்படிப்பட்ட முற்காலத்துல ஈசாக்கை பற்றி வாசிக்கிறோம். தன்னுடைய மனைவி பிள்ளை பெற முடியலன்னு சொன்ன உடனே அவளை குற்றம் சொல்லி, குறை சொல்லி, அவளை வருத்தப்படுத்தி, அவளை ஒதுக்கி வைக்காம வேதம் சொல்லுது, அவளுக்காக ஜெபம் பண்ணானா. அர்த்தம் என்னன்னா, அவருடைய குறைச்சல்ல இவன் கசந்து கொள்ளாமல் கடிந்து கொள்ளாமல் அவளுக்காக ஜெபம் பண்ணான். உன் குறைவுல நான் நிக்கிறேம்மா, கவலைப்படாத, நானும் உன்னோட டிராவல் பண்றேன், உனக்காக நான் ஜெபம் பண்றேன், நீ கவலைப்படாத. அது எவ்வளோ பெரிய ஆறுதலா இருந்திருக்கும் ஒரு மனைவிக்கு அன்றைக்கு. ஏனென்றால் சமுதாயமே அவளுக்கு ஒரு பட்டம் கொடுத்து ஒதுக்கி வச்சிருக்கோம். ஆனா ஒதுக்கி வைக்கப்பட்ட நேரத்துல கணவன் பாருங்க பக்கத்துல நின்று, கவலைப்படாத, உனக்காக நான் ஜெபம் பண்றேன், கர்த்தர் உன் நிந்தையை நீக்குவார், கர்த்தர் உனக்கு உதவி செய்வாருன்னு சொல்லி அந்த மனுஷன் கூட நின்று ஜெபம் பண்ணான். அவளுக்கு ஜெபத்திற்கு உதவி செய்தான் பாருங்க. நான் சொல்லுவேன், இந்த ரெண்டு பேருக்கும் உள்ள அந்த கொடுக்கிற சுபாவம், மற்றவர்களுடைய குறைகளை பார்க்கும்போது அதற்காக எழுந்து நின்று குறை சொல்லாம, குற்றம் சொல்லாம, ஐயோ இப்படி இல்லை அப்படி இல்லைன்னு குறை பேசிட்டே இல்லாம எழும்பி வந்து உதவி செய்யற சுபாவம் இருக்கு பாருங்க, அது ஒரு தெய்வீக குணம். நம்முடைய வீடுகளுக்குள்ள இந்த விருந்தோம்பல், குறைவுகளை தீர்க்கிற ஒரு சுபாவம் இருக்கணும். இதை நான் சொல்லுவேன், நம்ம பிள்ளைகளுக்கு நாம் உட்கார வைத்து பாடம் சொல்லி கொடுக்காம நாம் அதை நடைமுறையிலே காட்டுவோமானால், நம்ம பிள்ளைங்க தானாக படித்துக் கொள்வாங்க. ஆமீன். நம்ம வீட்டுக்குள்ள இது வரணும். உன் குடும்பத்தை கைவிட்டு விடாதே என்று சொல்லும் பொழுது நான் முதலாவது சொல்லுவேன், இந்த ஈசாக்கு ரெபெக்காள்கிட்ட படிக்க வேண்டிய பாடம் கொடுக்கிற ஒரு குணம், ஹாஸ்பிட்டாலிட்டி. வேதம் சொல்லுகிறது, அந்நியரை உபசரிக்க மறவாதீங்க, ஏழைக்கு இறங்குங்க, கர்த்தருக்கே கடன் கொடுப்பீங்க இல்லையா? நம்ம கொடுக்கிற சுபாவத்தை கர்த்தர் நமக்கு கிருபையாக தர. பாருங்க, நிறைய பேர் நம்ம பொதுவாக நம்ம கொடுக்கறத பற்றி சொல்லும்போது நம்ம எப்படி யோசிக்கிறோம் அப்படின்னா, சில பேர் சொல்லுவாங்க என்கிட்ட, பாஸ்டர் எனக்கு மட்டும் நிறைய இருந்தால் நான் கொடுத்துருவேன் பாஸ்டர் அப்படின்னுவாங்க. உண்மை என்னன்னா, நிறைய இருக்கிறதுனால யாரும் கொடுக்கறது இல்லை.
பெரிய மனம் இருந்தா எவ்வளவு இருந்தாலும் கொடுப்பாங்க. ஒரு முறை ஒரு ஹோட்டலில் வந்து ஒரு சின்ன பையன் வந்து, ஒரு ஏழை பையன் பரிதாப கோலத்தில் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே வந்தானா. ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே வந்து அவனுக்கு ஏதாவது உட்கார இடம் கொடுக்க மாட்டாங்களான்னு தேடினா அந்த வெயிட்டர் வந்து இவனை பார்த்த உடனே இவனோட கோலத்தை பார்த்துட்டு அவனுக்கு இடமே கொடுக்காம என்ன வேணும் அப்படின்னு அதட்டி பேசினான். எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்னு கேட்டான். சரி உட்காரு அப்படின்னு அந்த பொண்ணு வந்து இவனை ரொம்ப பார்த்த உடனே ரொம்ப ஏழை பையன்னு சொல்லிட்டு அதட்டி உட்கார வச்சு இவனும் உட்காந்துருக்கான். உட்காந்த உடனே கேட்டான், உனக்கு என்ன ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு கேட்டான். அவ சொன்னாலாம், எனக்கு சாக்லேட் சண்டே வேணும் அப்படின்னு. சாக்லேட் சண்டேனா $1.50 அப்படின்னு சொன்னான். உடனே அந்த பாக்கெட்லேருந்து எண்ணிட்டு சொன்னான், வேற ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டான். வெண்ணிலா இருக்கு அப்படின்னா. எவ்வளோ வெண்ணிலான்னு கேட்டான். அது $1, வாங்குறியா இல்லையா அப்படின்னு மிரட்டியிருக்கு. உடனே எனக்கு வெண்ணிலாவே கொடுங்க அப்படின்னு. இந்த பொண்ணு போயிட்டு வெண்ணிலா ஐஸ்கிரீம் அந்த வெயிட்டர் எடுத்துகிட்டு வந்து பட்டுன்னு மேஜையில் வச்சுட்டு அவ போயிட்டான். இந்த பையன் வெண்ணிலாவை அப்படியே நல்லா ருசிச்சு சாப்பிட்ருக்கான். சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த பொண்ணு வந்து பில்லை கொண்டு வந்து வேகமாக அந்த மேஜையில் ஒரு அசட்டை அப்படியே தூக்கி போட்ட மாதிரி தூக்கி போட்டு பே பண்ணு அப்படின்னு. I will பே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு அவன் பே பண்ணுறதுக்கு அந்த புக்குக்குள்ளே தன் காசை வச்சுட்டு அந்த பையன் எழுந்துச்சு போயிட்டான். இந்த பொண்ணு வேகமாக வந்து இவன் காசை ஏதாவது கம்மியாக கொடுத்துட போகிறான்னு சொல்லி வேகமாக வந்து அந்த புக்கை திறந்து பார்த்து அதில் $1.50 இருந்துச்சான். அதில் அந்த பையன் எழுதியிருந்தானா, 50 cents is your tip, 50 cent உனக்கு டிப்பாக வச்சுருக்கேன். அதை பார்த்தோன்னே கண்ணெல்லாம் கண்ணீராக மாறிடுச்சு. அந்த ஏழை பையன் அவனுக்கு சாக்லேட் சண்டே வாங்குறதுக்கு $1.50 அவன்கிட்ட இருக்கு. ஆனால் அவன் எப்படிப்பட்டவனா இருந்தான்னா, $1.50 இருக்கிறதுக்கு மொத்தமாக நான் சாப்பிட்டேன்னா இந்த பொண்ணுக்கு எதுவும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி $1க்கு அவன் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு அந்த $0.50 அந்த பொண்ணுக்கே என்ன பண்ணியிருக்கான், டிப்பாக கொடுத்துட்டு போயிருக்கான். கொடுத்தல் அப்படின்றது வந்து நிறைய இருக்கிறதுனால கொடுக்கறது இல்லை, மனம் இருந்தா மார்க்கம் உண்டு. வேதம் சொல்லுது, கொஞ்சத்துல நீங்க உண்மையா இருந்தா அதிகத்துல நீங்க எப்படி இருப்பீங்க, உண்மையா இருப்பீங்க. நம்ம இருக்கிற கொஞ்சத்துல நம்ம கொடுக்க பழகும் போது கர்த்தர் அதிகமாக கூட கொடுக்கிறது, கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.